தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யா மற்றும் நடிகை சமந்தா இருவரும் காதலித்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிரம்மாண்டமாக இந்த திருமணம் நடந்துச்சு. நான்கு ஆண்டுகள் இருவரும் இணைந்து வாழ்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தங்களுடைய பிரிவை அறிவித்தாங்க. இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து விட்டதாக சொல்லப்படுது. சமந்தாவுடனான விவகாரத்துக்கு பின்னர் நடிகர் நாக சைத்தன்யா பிரபல நடிகை சோபிதா துல்லிபாலா என்பவருடன் டேட்டிங் செய்து வருவதாக கிசுகிசுக்கள் எழுந்துச்சு. அதற்கு ஏற்றாற்போல் இருவரும் ஒன்றாக இருக்கும் சில புகைப்படங்களும் இணையதளத்தில் வெளிவந்ததுனால நெட்டிசன்களும் ரொம்ப பரபரப்பாக பேசினாங்க. இந்த நிலையில் நாக சைத்தன்யா நடிகை சோபிதாவை இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. இன்னைக்கு இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கவிருக்குது அப்படின்னு தெலுங்கு ஊடகங்கள் மத்தியில் பேச்சு எழுந்திருக்கு. ஆனால் இதுவரைக்கும் நாக சைத்தன்யா மற்றும் சோபிதா தரப்பிலிருந்து இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளியாகலை. ஆகையினால இது எந்த அளவிற்கு உண்மையான செய்தி அப்படின்னும் தெரியல.